ம்.
டிசம்பர் இருபத்தி ஆறுக்கான குறுக்கெழுத்து புதிர். இப்போது டைரக்டாக நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இடமிருந்து வலம். இங்கிலாந்து நாட்டினர் பேசும் மொழி.
ம். மேலிருந்து கீழ் ஒன்று.
ஆ.
கண்ணாடி வேறு சொல், தமிழ் மாதமும் கூட. தமிழ் மாதம் இப்போது இங்கிலாந்து நாட்டினர் பேசும் மொழி இங்கிலீஷ் இல்லையா?
ஆமாம். ஆ.
இப்போது இ இங் கி லி இஷ், இங்கே கீன்னு வருது. மேலிருந்து கீழ் ரெண்டு.
சதங்கை கனகனவென ஒலி.
சதங்கை கனகனவென ஒலி எழுப்பும் ஒரு பொருள்.
ம்.
சரி, ஓகே. அப்படி இல்லைன்னா கூட இன்னொன்று பண்ணுவோம். ஈல ஆரம்பிக்கிற மாதிரி தமிழ் மாதம் ஏதாச்சும் இருக்கா?
ம் இல்லை.
இல்லை. அப்போனா ஆங்கிலம் வருமா?
ஆ.
ஆங்கிலத்துக்கு தமிழ் மாதம் மேபி ஆனியாக இருக்கலாம், ஆடியாக இருக்கலாம்.
ஆ.
ரெண்டு மாதங்கள் இருக்குது.
ஆ.
அப்போ ஆங்கிலம், இது ஆங்கிலம் கரெக்டு தானே
ஆ, ஆங்கிலம் கரெக்டு. கண்ணாடியை ஆடின்னு கூட சொல்லுவோம்ல.
சொல்லலாம்.
ம். அப்போ ஆங்கிலம்.
ஆங்கிலம் முடிஞ்சது.
ம்.
ம், மேலிருந்து கீழே ஒன்று வந்தால் கண்ணாடி வேறு சொல் வந்து ஆடியும் கூட சொல்லலாம்.
ஆடி.
அடுத்து
இமயத்தை முதலில் எட்டிய இந்தியர்.
இது டில்ல விடுவோம்.
ம்.
இது நாலாவது
பேட்டை ரவுடியை இப்படி குறிப்பிடுவர்.
இரண்டு எழுத்து.
என்ன சொல்லுவாங்க? டான்.
கீழே இருந்து மேல் பத்து. டான் சொல்லலாம், தாதா சொல்லலாம், ஏகப்பட்ட வார்த்தைகள் வரும்.
ஆ.
கீழே மேல் பத்து. கடிதம் பேச்சு வழக்கில்.
கடிதாசியா?
ம், கடிதாசி சொல்லலாம். இடமிருந்து வலம் பத்து. வா தமிழில், சே ஆங்கிலத்தில் கம்.
ஆ.
அப்போது கீழே இருந்து மேல் கடுதாசி நீங்கள் சொல்கிற மாதிரி பேச்சு வழக்கில் வந்துருமா?
ஆ.
கடுதாசி.
ஆ.
சரி, அப்போ இடமிருந்து வலம் நான்கு. பேட்டை ரவுடி எப்படி குறிப்பிடுவார்? தாதா கரெக்டாக வந்துருச்சு.
தாதா. ஆ.
தாதா.
ம்.
மேலிருந்து கீழ் ஏழு. ஓங்காரநாதம்.
ஓங்காரநாதம்.
ஓம்.
ஓ. ஏழு வலம் இருந்த இடம் இருக்கா? ஆமையின் பாதுகாப்பு கவசம் ஓடு.
ஏழு வலம் ஓடு.
ஆ.
கே சங்கர் இயக்கி ரஜினி, ஐஸ்வர்யா ராய் நடித்த திரைப்படம் எந்திரன்.
ஆ.
பதிமூணு. எந்திரன். எந்திரன். கீழிருந்து மேல் பதிமூணு.
ஒரு காலத்தில் தலைவர்கள் ஆடம்பரமின்றி டேஷ் ஆக வாழ்ந்தனர்.
எளிமையாக.
ஆ.
எளிமை. வலமிருந்து இடம் பதினொன்று. ஒரு குடம் பாலில் ஒரு
சொட்டு தானே? ஒரு துளியா?
ரெண்டு எழுத்து, ஒரு துளி.
ஆ.
அப்போ ஒரு துளி விஷம் போல அப்படின்னும் போது எளிமையாக கரெக்டாக தான் இருக்குது.
ம்.
எளிமை. ஆடிக்கு அடுத்து வரும் மாதம்
ஆடி, ஆவணி.
அவனி.
ம்.
ஓகே. அடுத்து
இரவில் வானில் வருவது
நிலா, நட்சத்திரம். பதினாலு. நிலா தான் வரும். ரெண்டு எழுத்து.
ரெண்டு எழுத்து தான் இருக்கா?
ஆ.
இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மேலிருந்து கீழ் பன்னிரெண்டு.
மேலிருந்து கீழ் பன்னிரெண்டு.
இஸ்லாமியர்களின் வணக்கம்
இஸ்லாமியர்களின் வணக்கம் எப்படி சொல்லுவாங்க?
சலாம்.
ஓ.
சலாம் பாயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆ, ஆமாம் ஆமாம்.
அப்போ நிலா சலாம் கரெக்டாக வந்துருதுன்னு நினைக்கிறேன். அப்போ நிலா தான்.
ஆ.
நிலா
சலாம்.
சலாம்.
ம்.
மேலிருந்து கீழ் பன்னிரெண்டு முடிஞ்சுது.
அடுத்து
வலம் இருந்த இடம் பதினேழு.
வலம் இருந்தது. சுற்றுப்புறத்தை குப்பை டேஷ் சேர்க்காமல் தூய்மையாக வைத்திருங்கள்.
குப்பை கூலம்.
ஆ.
குப்பை கூலம்.
ம். அடுத்து லட்டு.
திருப்பதி இனிப்பு லட்டு. கீழிருந்து மேல் இருபத்தி நாலு. பறவைகளை இதற்குள் அடைத்து சித்திரவதை செய்யக்கூடாது.
கூண்டா?
கூண்டு தான்.
ம்.
வலம் இருந்த இடம் இருபது.
வலம் இருந்த இடம் இருபது.
ஆகாயம் விண்.
ஆகாயம் வானம்.
அப்போ கூண்டுன்னு வரும்.
ஓ.
அப்போ கீழே மேல் இருபத்தி நாலு என்ன ஆகுதுன்னா கூண்டு சொல்கிறோமா?
கூண்டு.
கூண்டு.
ம்.
வலம் இருந்த இடம் ஆகாயத்துக்கு விண்.
விண். ம்.
அப்போ மேலிருந்து கீழ் இருபது.
மேலிருந்து
டேஷ் வீக்கம். விரலுக்கு ஏற்ற வீக்கம்.
விரலுக்கேற்ற வீக்கம்.
ஓகே,
லட்டு எழுதலையே.
லட்டு. கீழிருந்து மேல் இருபத்தி மூணு. கெட்டவனுக்கு எதிரானவன்
நல்லவன்.
நல்லவன்.
கரெக்டா?
நல்லவன் தான் வரும். வலம் இருந்த இடம் பதினாறு.
பதினாறு. வீண்.
மீன் டேஷ் புக்கு போக மாட்டான். வம்பு.
வம்புக்கு.
மேலிருந்து கீழ் எட்டு.
மேலிருந்து கீழ் எட்டு. இந்தி.
இந்திரனின் ஆயுதம் மிக உறுதியானது. வஜ்ராயுதம்.
வஜ்ராயுதம். ஆ.
ம். மீன் பத்தொம்போது.
மீன் பத்தொன்பது.
இல்லில் முடியுது, விடுங்க. கீழிருந்து மேல் இருபத்தி ரெண்டு. கோடை காலத்தில் அது அதிகமாக எடுக்கும்.
தாகமா?
தாகம்தான். தாகம்
ம்.
அப்படின்னா பத்தொம்போது கயல்.
ஓ, கயல்.
கயல் என்றால் மீன் என்று ஒரு பொருள் உண்டு.
நான் மீன் கடல்ல இருக்கும்னு சொன்னேன்.
ஆஹா, மீன்னா என்னென்ன அதோட பேர் கயல்.
ஆ.
கயல் கண் சொல்லுவாங்க இல்லையா, அதனால்.
ஆமாம் ஆமாங்க.
இருபத்தி ஒன்று. சிலுக்குடன் சேர்த்து சொல்லப்படும் கவர்ச்சி நடிகை.
சுமிதா.
வாஸ்தவம் தான்.
ம்.
கீழே மேல் இருபத்தி ஒன்று. இனிப்பு ஆங்கிலத்தில் ஸ்வீட்டு.
ஸ்வீட்.
ஸ்வீட்டு. அப்போ ஸ்மிதா கரெக்டு இல்லையா?
ஆ.
ஸ்மிதா ஸ்வீட்டு. கப்பலை நிலைநிறுத்த உதவுவது கடைசி எழுத்து இல்லை.
நங்கூரம் தானே?
நங்கூரம் தான். நங்கூரம்.
ஆ.
பயம் வேறு சொல். ஐந்து.
ப
வலமிருந்த இடம்.
ம். வலம் இருந்திடும் பயமா?
பயம்னு இன்னொரு சொல். மேலிருந்து கீழ் ரெண்டு என்ன வருது? சதங்கை.
சதங்கை கனகனவென.
கிண்கிணி.
கிண்கிணி.
கிண்கிணி ஆடன் பாட்டு வரும் பாருங்க.
ஆ, முருகர் பாட்டு வருமே, அதானே.
பாதம் இரண்டும். ம் அப்போ பயம்னா கிளின்னு சொல்லுவாங்க.
கி- கிளி.
ஆமாம்.
ஆ.
கீழிருந்து மேல் பதினஞ்சு. குறுகலான தெரு சந்து.
குறுகலான தெரு சந்து.
வலமிருந்து இடம் பன்னிரெண்டு.
வலமிருந்து சேறு.
சேறு சகதி.
செகதியா? சகதியா?
ஆ, நீங்கள் இன்னும் அதே மொழியில் இருக்கீங்க.
செகதி.
கீழிருந்து மேல் பதினாலு.
பதினாலு. சம்பவம் என்பதன் மாற்று சொல்.
நிகழ்வு.
ம்.
நிகழ்னு வருது இல்லையா? நிகழ்வு. நிகழ்வு.
ஆறு. வலம்.
வலமிருந்து இடம் ஆறு.
தூக்கத்தில் வருவது.
கனவு.
கனவு. ஆறு. இடமிருந்து வலம்.
கனவு. கீழிருந்து மேல் ஒன்பது.
கீழிருந்து மே- கோவில்.
கோவில்கள் இந்த விதிப்படி கட்டப்படும்.
அந்த ஆகமம்.
ஆகமம். ஐயோ புள்ளி வச்சிருந்தேன்.
ஆகமம். ம்.
ஆகம விதிப்படி. சதங்கை இது போட்டாச்சு. டேஷ் எனும் தலைகணத்தை தவிர்க்கணும்.
மூணு.
தான். கீழிருந்து மேல் ரெண்டு எழுத்து தான்.
ஓ, மூன்று. வலம் இருந்த இடம் என்ன? இடமிருந்து வலம் என்னன்னு பாருங்க. இமயத்தை முதலில் எட்டிய இந்தியர்.
முதலில் எட்டிய இந்தியர். அது தெரியல. கீழிருந்து மேல் இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு.
ஜாம்.
ஜாம் தமிழில்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐஸ்கிரீம்னா பனிக்கூழுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
அது மாதிரி ஜாமுக்கு பழக்கூழுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூழ முடிஞ்சிருக்கிறதுனால ட்ரை பண்ணுவோம்.
ஆ. அது எப்படிலாம் யோசிக்கிறீங்க?
இல்லை, அதுதான் வரும்னு நினைக்கிறேன். பழக்கூழ்.
ஆ.
இது மட்டும் தெரியல.
மூணு மட்டும் தெரியல. மூணு என்ன கொஷினு? இடமிருந்து வலம் மூணு. இமயத்தை முதலில் எட்டிய இந்தியர். இது எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க.
Yeah.